உண்மையுள்ள சாட்சி யார்? உண்மையுள்ள சாட்சி அப்படின்னு நம்ம பிரபஞ்சம் முழுசும் தேடுகிறோம். யார் உண்மையுள்ள சாட்சி? உண்மையுள்ள சாட்சி என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய தேவனாலும் அவருக்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியும் ஆகிய அப்படி ஒன்று எழுதியிருக்கிறது. உண்மையுள்ள சாட்சி. வான சாஸ்திரம் நமக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த சாஸ்திரம் உண்மைதான் என்று ஒருவர் சாட்சி கொடுத்து விட்டால் அதை நாம் தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிதான் இயேசு கிறிஸ்து அதுக்கு முதல் சாட்சி கொடுக்கிறார். இதே போல் அவர் பேசிய அனைத்து வார்த்தைகளும் மலைப்பிரசங்கம் என்று சொல்லப்படும் மற்றுமுள்ள இடங்களிலெல்லாம் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அனைத்துமே ஏராளமான விஷயங்களுக்கு சாட்சி கொடுக்கிறவைகளாக இருக்கிறது. இதுதான் உண்மையுள்ள சாட்சி. அது மட்டுமல்ல, அதற்கு பிறகும் சாட்சிகள் இருக்கிறது. அது சாட்சி தான். அந்த சாட்சிகள் அந்த காலங்களுக்கு சாட்சிகளாக இருந்து பிறகு காணாமற் போய்விடும். எப்படி என்றால், ஒரு மரத்தில் அது வளர்வதற்கு கிளைகளும் இலைகளும் தேவை. ஆனால் அது வளர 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 அந்த இலைகளும் கிளைகளும் போய் அதன் தடிமரங்கள் மட்டுமே எஞ்சி நிற்கும். இதே போல் நிறைய சாட்சிகள் இருக்கிறது, அவைகள் தொலைந்து போகும். இது ஒருபோதும் தொலையாமல் நெடுங்காலம் நிலைத்திருக்கும்.